ஏப்பா, இந்த ஊர்ல என்ன நடக்குது, அவனை எப்படி கொடுமைப்படுத்துறான்னு பார்க்கலான்னு பார்த்தா இங்க ஊரே விரிச்சோடி கிடக்குது.
ஆ
எல்லாம் இவ்வளவு சீக்கிரம் கதவு மூடிட்டு படுத்துட்டாங்க.
அப்பா, ஏன்னா அவ்வளவு தூரம் அவன் உங்களை கொடுமைப்படுத்திருக்கான்.
ஆ
அதனாலதான் பயத்துல ஊரே அடங்கி கிடக்கு. ம்,
ஜிலா, இனிமே நாம ஊரை சுத்துறது வேஸ்ட்.
அப்பா
நாம தங்கி இருக்கிற வீட்டுக்காரர் கண்ணையங்கிட்ட போய் நைஸா பேசி என்ன ஏதுன்னு விசாரிப்போம். வாங்க போலாம்.
ஆ வாங்கப்பா.
வாப்பா.
ஊரோட ஒத்து வாழணும்னு சொல்றது இவங்களுக்கு தெரியாது போல் இருக்கு. ஊரோட நிலவரம் தெரியாம பொழுது சாஞ்சி இவ்வளவு நேரம் ஆகியும் வீட்டுக்கு வராம வெளியே சுத்திக்கிட்டு இருக்காங்களே. பேய் அடிச்சு போட்டுடுச்சுன்னா இவங்களை தேடி வரவங்களுக்கு யார் பதில் சொல்றது? எங்க போயிருந்தீங்க இவ்வளவு நேரமா? பொழுது சாஞ்சு போச்ச, வீட்டுக்கு வராம இவ்வளவு நேரம் எங்க சுத்திக்கிட்டு இருந்தீங்க?
ஏங்க, நாங்க என்ன குழந்தைங்களா? கிரவுண்டுக்கு விளையாடுறதுக்கு போனோம், இருட்டுறதுக்குள்ள வீடு வந்து சேர்றதுக்கு. பொழுது போகலன்னு ஊரை சுத்தி பார்த்துட்டு வரலான்னு போனோம். அங்க என்னடானாக்கா பொழுது போக போக ஒவ்வொரு வீடா டப்பு டப்புன்னு கதவை சாத்திட்டு படுத்துட்டாங்க. வீதியில ஈ எறும்பு நாய் நரி எதுவுமே காணுங்க. இது என்ன ஊரா இல்ல?
சுடுகாடான்னு கேக்குறீங்களா? சுடுகாடு தான், சத்தியமா சுடுகாடு தான்.
தாத்தா,
என்ன ஒருத்தர் ஒருத்தர் பாக்குறீங்க? கொஞ்சம் வாங்க உள்ள வாங்க வாங்க, பாருங்க, நல்லா பாருங்க.
இவங்கெல்லாம் யாரு?
நான் மணிமணியா பெத்து வளர்த்த என் ரெண்டு பிள்ளைங்க ஏன் இப்படி படுத்து கிடக்குறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
பொழுது சாஞ்சதுக்கு அப்புறம் வெளியே போகக்கூடாதுன்னு சொன்னனே, காரணம் என்னன்னு இப்போவாவது புரியுதா? இருக்கிற பிரச்சனை பத்தாதுன்னு நீங்க வேற புதுசா பிரச்சனையை கலப்பாதீங்க. பேசாம போய் படுங்க.
கண்ணன், கொஞ்சம் இருங்க.
என்ன தூக்கம் வரல, வெளியே உலாத்தணும்னு சொல்ல போறீங்க? போங்க, போய் நல்லா உலாத்துங்க. இருக்கிற போய் உங்களை அடிக்கட்டும், சாகுங்க நீங்க.
ஐயா, ஏன் இப்படி டென்ஷன் ஆகுறீங்க?
ஊரோட நிலைமை தெரியாம இப்படி சுத்திட்டு வரீங்களே, டென்ஷன் ஆகாம என்ன பண்ண முடியும்?
இந்த ஊர் நிலைமையை நாங்க மாத்தி காட்டுறோம்.
என்னது, நீங்க நிலைமையை மாத்தி காட்ட போறீங்களா?
ம்
தமாஷ் பண்றீங்களா? கட்டையன் எவ்வளவு பெரிய மந்திரவாதி தெரியுமா? அவனாலேயே முடியல, செத்து போயிட்டான். சாதாரண மனுஷன் நீங்க. நீங்க போய் நிலைமையை மாத்தி காட்ட போறீங்களா? பொழப்ப தேடி வந்திருக்கீங்க, வந்த இடத்துல உயிரை விட்டுறாதீங்க. போங்க,
ஐயா, எங்க திறமையை காட்ட இப்ப நாங்க என்ன செய்யணும்?
ஒன்றும் பண்ண வேண்டாம். இழுத்து மூடிட்டு நல்லா தூங்குங்க, அதுவே போதும்.
ஐயா, உங்க ரெண்டு பசங்களையும் குணப்படுத்தி காட்டினா எங்க திறமையையும் சக்தியையும் அப்ப நீங்க நம்புவீங்க.
ம், அந்த கடவுளே கை விட்டுட்டான், நீங்க காப்பாத்த போறீங்களா?
அது எப்படி நீங்க சொல்றீங்க? உங்களுடைய பிள்ளைகளை காப்பாத்த அந்த கடவுளை எங்களை அனுப்பியிருக்கலாம் இல்லையா?
ஐயா, நாங்க உங்க மகன்களை இந்த ஊர்க்காரங்க முன்னாடி நாளை காலையில குணப்படுத்தி காட்டுறோம். ஊரை கூட்ட ஏற்பாடு பண்ணுங்க. சரி, நாங்க கிளம்புறோம். ஜிலா, மூசா.
அப்பா வாங்க.
போலாம் தாத்தா.
கலக்குற மச்சி, கலக்குற மச்சி.
இவன் ஏன் இந்த ஓட்டம் ஓடுறான்? ஒருவேளை பேய் பகல்லே ஊருக்குள்ள புந்துருச்சோ? இருந்தாலும் இருக்கும், நாம ஓடி போய் தப்பிச்சுக்கிறலாம்.
ஓய் மாப்ள நில்டா டேய்.
என்னடா
ஐ, என்ன மாப்ள இந்த ஓட்டம் ஓடிட்டு இருக்க? பகல்லே பேய்கையும் பாத்துட்டியேடா.
விஷயம் தெரியாத உனக்கு?
என்ன
நம்ம ஊருக்கு பஞ்சம் முளைக்க வந்திருக்காங்கல்ல இந்த அலாவுதீன் குடும்பம்.
ஆமா,
அவங்க பேய் அடிச்சு பேச்சு இல்லாம கிடக்கிற கண்ணையும் பசங்க கந்தனையும் வேலனையும் குணப்படுத்தி பேச்சு வர வைக்க போறாங்களாம்.
ஆ ஆ அப்படியா?
அதுக்காக கந்தனையும் வேலனையும் பஞ்சாயத்து மேடையில படுக்க வச்சிருக்காங்க.
ஆ,
சீக்கிரம் வா, நானும் அங்கதான் போய்கிட்டு இருக்கேன்.
உண்மையா சொல்றாங்களா ஃப்ரூட்டா சொல்றாங்களா? அங்க போய் பாப்போம். நானே வர மாப்ள.
எல்லாரும் வந்தாச்சா?
ஆ, எல்லாரும் வந்தாச்சு.
இந்த பாருங்க, நாங்க ஏதோ மந்திரவாதிங்களோ கண்கட்டி வித்தை செய்யறவங்களோ இல்லை. எங்க கிட்ட இருக்கிற ஏதோ சக்திகளை உபயோகிச்சு ஊர்ல நாலு பேருக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறோம், அவ்வளவுதான்.
நீங்களாம் துஷ்ட சக்தியால கஷ்டப்படுறீங்கன்னு கேள்விப்பட்டோம். அதுக்காகத்தான் நாங்கெல்லாம் உதவி செய்ய வந்திருக்கோம்.
இங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, நாங்க நினைச்சதை விட நீங்க அதிகமா கஷ்டப்படுறீங்கன்னு.
உங்க முன்னால வச்சு இவங்களை குணப்படுத்துறதே நீங்கெல்லாம் எங்களை நம்பணுங்கிறதுக்காக தான்.
சரி, நாங்க எங்க வேலையை ஆரம்பிக்கிறோம்.
என்னங்க வேலா,
கந்தா,
கந்தா,
இந்த நிமிஷத்துல இருந்து உங்க வியாதி எல்லாம் குணமாயிடுச்சு.
என் பிள்ளைங்களுக்கு பேச்சு வரலையேப்பா.
பேச்சு வரலையா? அவங்க இப்ப சந்தோஷத்துல இருக்காங்க, அதனாலதான் பேச முடியாம தவிக்கிறாங்க. நீங்க வேணும்னா பேசி பாருங்க.
கந்தா, வேலா,
அம்மா, அம்மா,
என் பிள்ளைங்களுக்கு பேச்சு வந்துருச்சு. என் பிள்ளைங்களுக்கு பேச்சு வந்துருச்சு. என்னங்க, நம்ம பிள்ளைங்க பேசுறாங்க, என் பிள்ளைங்க பேசுறாங்க.
ஐயா, நீங்க யாரோ எவரோ கடவுள் மாதிரி வந்து அவங்க நோயையும் போக்கி உயிரையும் காப்பாத்தி எங்களுக்கு நம்பிக்கையும் தெம்பையும் கொடுத்திருக்கீங்க. இத்தனை நாள் வாழ்வா சாவான்னு தவிச்சுக்கிட்டு இருந்த எங்களுக்கு வாழ்வுதான் நம்பிக்கை கொடுத்திருக்கீங்க. ஆனா இத்தனை நாள் இங்க நடந்த பாதிப்புகளுக்கும் சிலர் செத்ததுக்கும் இவங்க சாவு வரைக்கும் போய் திரும்பி வந்ததுக்கும் என்ன காரணம் தான் எங்களுக்கு தெரியல.
இந்த ஊர்ல எதனால இப்படி கெட்ட காரியங்கள் நடந்ததுன்னு எங்களுக்கு தெரியல. நாங்க அடிபட்ட அன்னைக்கு ராத்திரி நாங்க நாலு பேரும் ஊரை காவல் காத்துக்கிட்டு இருந்தோம். அப்போ இதுதான் நடந்தது.
இவங்க சொன்னது உண்மை. இதுக்காக இனிமே நீங்க பயப்பட வேண்டிய தேவையில்லை. ஏன்னா இன்னைக்கு ராத்திரி என் பேரன் மூசா இந்த ஊரை காவல் காக்க போறான்.
இந்த சின்ன பையனே காவலுக்கு அனுப்ப போறீங்க?
தானே, இவனால என்ன முடியும்?
இருங்க இருங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க. ஐயா பெரியவரே, இது வரைக்கும் நீங்க பேசுனதையும் பண்ணதையும் பார்த்து நீங்க தான் எங்க குலதெய்வம், உங்களுக்கு கோயில் வச்சு கட்டி கும்பிடணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா பெரிய பூதத்தை அழிக்கிறதுக்கு இந்த சின்ன பையனை அனுப்புறேன்னு சொன்னீங்க பாருங்க, அந்த நிமிஷத்திலிருந்து உங்க மேல இருந்த நம்பிக்கை எங்களுக்கு போயிடுச்சு சார். இனிமே அதிக கஷ்டங்களை நாங்க அனுபவிச்சாலும் சரி, இந்த ஊரே பாழா போனாலும் சரி, இனி ஒரு சொட்டு ரத்தம் கூட இந்த மண்ணுல விழறதுக்கு நான் அனுமதிக்க மாட்டேன், அனுமதிக்க மாட்டேன்.
நீங்க காட்டுற அன்புக்கும் பாசத்துக்கும் நாங்க ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம். ஆனா அந்த பூதத்தை அழிக்க புறப்பட்டிருக்கானே மூசா, அதான் என் பேரன். உங்க பார்வைக்கு தான் அவ குழந்தையே தவிர எங்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய சக்தி உள்ளவன்.
நாளைக்கு இதே நேரத்துல இதே இடத்துல என் பையன் மூசா யாருன்னு நீங்க எல்லாம் புரிஞ்சுக்க போறீங்க. இன்னைக்கு ராத்திரி மூசா தான் இந்த ஊரை காவ காக்க போறான்.
நான் பெருமைக்காக சொல்லல, இந்த பூதம் மட்டும் இல்ல, எந்த பூதமுமே என்ன ஒண்ணும் பண்ண முடியாது. இந்த ஊரை நான் காவல் காத்து உங்களை பழையபடியே வாழ வைக்கிறேன். கவலைப்படாம போயிட்டு வாங்க.
இந்த ஊர் மக்கள் நம்மள நம்பிட்டாங்க. மூசா, எப்படியாவது தீய சக்திகளை ஒழிச்சு இந்த ஊர் ஜனங்களை நீ காப்பாத்தணும்.
ம், கண்டிப்பா பாட்டி.
வாங்க.
சரியா போ.
கலக்குற மச்சி. கலக்குற மச்சி.
மூசா, நீ போய் அந்த பூதத்தை அழிச்சு வெற்றியோட திரும்பி வா.
சரி தாத்தா.
இந்த ஊருக்குள்ள என்ன நடக்குதுன்னு நான் அப்பவே விளக்கமா சொன்னேன். அதுக்கப்புறமும் என் பேரன் மூசா ஊர்காவலுக்கு அனுப்புவேன்னு சொல்றதை பார்த்தா சிறுபிள்ளைத்தனம்னு சொல்றதை தவிர வேற வார்த்தையே எனக்கு தெரியல.
இத பாருங்கய்யா, எங்க வீட்டுக்காரர் இந்த ஊரோட நிலைமைய பத்தி என்ன சொன்னாருன்னு எனக்கு தெரியாது. ஆனா இப்ப நான் சொல்றேன். இருநூத்தி ஐம்பது ஏக்கர் விளைஞ்சு நின்ன பச்சை வயல் தீப்பிடிச்சு எரிஞ்சு போச்சு. ஊருக்காவலுக்கு போன நாலு பேரும் ராவோட ராவா செத்து போயிட்டாங்க. எங்க பசங்க ரெண்டு பேரும் முகமெல்லாம் வெந்து போய் உயிர் போற நிலைமையில தான் எங்களுக்கு கிடைச்சாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு கண்டுபிடிச்சு பரிகாரம் பண்ண வந்த கட்டைய மந்திரவாதியும் பூஜை பண்ணிட்டு இருக்கும் போதே செத்து போயிருக்கார். இதையெல்லாம் பார்த்த ஊருக்காரவங்க பாதி பேர் பீதியிலேயே இந்த ஊரையே காலி பண்ணிட்டு ஓடி போயிட்டாங்க.
அம்மா, இதையெல்லாம் உங்க வீட்டுக்காரர் உங்களை விட எங்கள்கிட்ட விளக்கமா சொல்லிட்டாரு. இருந்தாலும்
என்ன இருந்தாலும் இழுக்கிறீங்க. நீங்க எங்களை காப்பாத்தின நன்றி விசுவாசத்துக்காகவும் இத்தனை நாள் எங்க வீட்டுல தங்கி சொந்தக்காரங்க மாதிரி பழகிருக்கீங்க, அதுக்காகவும் சொல்றேன், மூசாவை ஊர்காவலுக்கு அனுப்பக்கூடாது.
நேர்ல பார்த்த அனுபவத்துல சொல்றேன், இந்த ஊரை ஆட்டி படைக்கிறது சாதாரண பேய் இல்ல, கர்ண கொடூரமான பூதம். நேர்ல யார் வந்து நின்னாலும் எரிச்சு சாம்பலாக்குற அக்னி பூதம். அதை அடக்கிறதுக்கு இந்த சின்ன குழந்தைய அனுப்புறதும் ஒண்ணுதான், அவன் கழுத்தை நெரிச்சு கொலை பண்றதும் ஒண்ணுதான்.
கொஞ்ச நாள் பழகின எங்க மேல நீங்க காட்டுற அன்புக்கும் அக்கறைக்கும் நாங்க வாழ்நாளெல்லாம் கடமைப்பட்டிருக்கோம். அதே நேரம் இவ்வளவு நல்லவங்களான உங்களுக்காகவும் இந்த ஊருக்காகவும் அந்த பூதத்தை அழிக்கணும்னு நாங்க எடுத்த முடிவு எடுத்ததுதான்.
நீங்க எங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறது எங்களுக்கு புரியுது. ஆனா அதுக்காக மூசாவை சாகடிக்கணுங்கிறத எங்களால ஏத்துக்க முடியாதுங்க.
அம்மா, நீங்க மூசாவை சின்ன குழந்தையாவே பாக்குறீங்க, அதான் பயப்படுறீங்க. மூசா குழந்தையே கிடையாது.
அம்மா, கொஞ்சம் சும்மா இருங்க. எல்லா உண்மைகளையும் எல்லார்கிட்டையும் சொல்ல முடியாதுங்க.
இவங்க தான் இவ்வளவு தூரம் சொல்றாங்களே, இந்த வேலைக்கு மூசாவை தான் அனுப்பணுமா?
ராணி, என்னதான் நாம வேற இனமானாலும் குழந்தைங்க விஷயத்துல எல்லா பெத்தவங்களும் ஒண்ணுதாங்கிறத காட்டி.
இல்ல மாமா, அது
என்ன இல்ல மாமா? நம்ம யாரு, நம்ம எதுக்காக வந்திருக்கோம், நம்ம சக்தி என்ன, இதெல்லாம் தெரிஞ்ச நீயுமா இப்படி பேசுறது?
ஒரு குழந்தைய பெத்து வளர்க்கறதோட கஷ்ட நஷ்டம் ஒரு தாய்க்கு தானங்க தெரியும்.
உண்மைதான். ஆனா மூசா சாதாரண பையன் இல்ல, அது இப்போ உங்களுக்கு புரியாது. காலையில அவன் அந்த பூதத்தை விரட்டி அடிச்ச அப்புறம்தான் அது உங்களுக்கு புரியும்.
அப்போ மூசாவை அனுப்புறதா நீங்க முடிவே பண்ணிட்டீங்களா?
ஆமா, அதுல எந்த மாற்றமும் இல்ல. மூசா, எல்லார்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு நீ கிளம்பு.
நான் தயார் தாத்தா. அப்ப நான் போயிட்டு வரேன் தாத்தா. போயிட்டு வரேன் பாட்டி.
போயிட்டு வரேன் சார்.
போயிட்டு வரேன்ப்பா.
வெற்றியோட வாடாங்கண்ணா.
அம்மா.
ஏமா, என்னோட சக்திகள் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா?
இருக்குப்பா, இருந்தாலும் நான் உன்னை பெத்தவளாச்சே, அதான் ஒரு நிமிஷம் தடுமாறிட்டேன். நிச்சயமா நீ தான் ஜெயிப்ப. போயிட்டு வா.
நான் வரேம்மா, போயிட்டு வரேன்ப்பா.
போயிட்டு வாடா ராசா.
போயிட்டு வரேன் தாத்தா, போயிட்டு வரேன்.
ஆ,
போயிட்டு வரேன், வரேன்.
காலம்பரை என் பேரன் நல்ல செய்தியோட வருவான்.